ஹாய் நண்பர்களே, வணக்கம். உங்கள் தமிழ் பொண்ணு சங்கீதா திருப்பூர். சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பாருங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்தியூர் பத்ரகாளி அம்மன், கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற அந்தியூர் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப பிரம்மாண்டமான பேர் பெற்ற புகழ்பெற்ற ஆன்மீக தலம் இது. இந்த இங்கே இங்கே இயற்கை வளங்களோட நிறைஞ்ச அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோயில் தரிசனத்தை இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த அந்தியூர் பஸ் ஸ்டாப்லேயே கோயில் வந்து இருக்குது. இந்த கோயில் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கோயிலுடைய முன்பகுதியில் நெய் விளக்கை ஏற்றி நம்ம தான் சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக உள்ளே வந்தாச்சு. தான் சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். கோயில் வளாகங்கள்லாம் சூப்பராக இருக்குது. கோயிலுக்கு பின்புறத்தில் கருப்பு சாமி முனீஸ்வரர்கள்லாம் இப்போ வந்து ஏழு கன்னிமா மார்களும் வச்சுருக்காங்க. இந்த கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இடது புறத்தில் பார்த்தீங்கன்னா அனுமான் அனுமான் சிலை எல்லாமே இருக்குது. அனுமான் முருகன் எல்லாமே இருக்காங்க. இந்த அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோயிலில் சாமி இரவில் உலா வருவதாக வீடியோ பதிவாகிருக்கு. அதை கேள்விப்பட்டு நாங்களும் சாமியை பார்க்க அந்தியூர் விரைஞ்சு வந்தோம். அந்தியூர் சாமி வந்து பத்திரகாளி அம்மனை பார்த்தாச்சு. மஞ்ச மஞ்சேன்னு அழகாக குழந்த முகத்தை கொண்டு பத்திரகாளி அம்மன் ரொம்ப அழகாக காட்சியளிக்கிறா. நீங்களும் அந்தியூர் பத்திரகாளி அம்மனுக்கு வந்து பார்த்து தரிசனம் செய்யுங்க. அந்தியூர் பத்திரகாளி அம்மனை பார்த்துட்டு வர வழியில் கோபியில் மீன்களுக்கெல்லாம் பொரியெல்லாம் வாங்கி மீன்களுக்கு வந்து பொரிக்கடலை எல்லாம் போட்டுட்டு அதுங்க சாப்பிட்றத ரசித்து சந்தோஷப்பட்டேன். மீண்டும் நம்ம ஏதாவது ஒரு ஆன்மீக தகவலோடு இந்த சேனலில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.